ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாசன்ஸ். அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஒரு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை கொடுங்க. ஏன்னா நிறைய கமல் சார் ஃபேன்ஸுக்கு இது வந்து போய் சேரும் அப்படின்றதுனால நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் ஒரு டாபிக் தான். ஸோ பயங்கர ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஜனநாயகன் படம் இருக்குல்ல, சென்சாரில் சில பிரச்சனைகள் இருந்தது. அதை வந்து கமல் சாருக்கு ரொம்ப தெரிந்தவர் தான் ஹேண்டில் பண்ணி வெற்றி பெற்றிருக்க செய்திருக்கிறார் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவர் சைடில் ஆர்குமெண்ட் வச்சது அவர் தான். ஸோ வேற லெவல். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சதீஷ் பரசரன் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சாருடைய நெஃப்யூ அவர். அவரால் தான் இன்னைக்கு ஜனநாயகன் ரிலீஸ் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ எதுனாலும் பண்ணியிருக்கலாம், பட் அதெல்லாம் வந்து பண்ணாமல் நேர்மை அப்படிங்கிறது கமல் சாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றனால நீ என்னாலும் பேசிட்டு போடா ஓ வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி வந்து ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து கேபி சார் வந்து கமல் சாருக்கு போட்ட மார்க், ரஜினி சாருக்கு போட்ட மார்க்கில் வந்து சினிமா தொலைநோக்கு மட்டும்தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. மிச்சம் எல்லாம் கரெக்டாக போட்டிருந்தார் பார்த்தீங்களா? அது வந்து ரொம்ப அமேசிங் அந்த டைமில். மேபி அந்த டைமில் கமல் சாருக்கு வந்து சினிமா தொலைநோக்கு ரஜினிக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கலாம். சரியா? ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து அதுலேயும் அவர் தான். ஸோ லீடிங் வந்து கண்டிப்பாக கமல் சார் தான் அப்படிங்கிறத. இப்போ கேபி சார் இருந்தாருன்னா கமல் சார் தான் லீடிங்கில் இருந்திருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து இன்னைக்கு பாக்கியராஜ் அவர்களுக்கு பிறந்த நாள். 16 வயது நிலையில் ஏடி ஒர்க் பண்ணியிருக்கும்போது கமல் சார் வந்து ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா அந்த டைலாக் பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து ரிஜினி இல்லாமையே வந்து அந்த டைமில் அப்படிலாம் இல்லைல்ல, பயங்கரமான ஃபீல் பண்ணி அழுது அப்போ தான் யோசிச்சாராம், ஆக்டிங்னா இதாயா, என்ன மாதிரி ஆக்டிங் மனுஷன் அப்படின்ற மாதிரி அப்படி ஒன்று. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சரி ஒரு நடிகன் அப்படின்னாலும் ரெஃபரன்ஸ் எடுக்கிறதுக்கு பாக்யராஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சார் தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்தளவுக்கு ஒரு யூனிக்கான ஆக்டர் அப்படின்னு சொல்லி ப்ரைஸ் பண்ணியிருக்காரு. அவர் ஸ்க்ரீன் பிளேயரை ஜாம்பவான். ஸோ அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் நம்ம சொல்லிக்கலாம். ஓகே, அடுத்து கல்கி 2898 AD shooting வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. அப்பாடா, கமல் சாருக்கு கேஸ் 237 ஸ்டார்ட் ஆகுதோ இல்லையோ, அடுத்து 238 அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. வெற்றிமாறன் ப்ராஜெக்ட்ன்றாங்க, ராஜமௌலின்றாங்க, எதை நம்புறதுன்னு தெரில. ஆனால் கல்கி அஃபிஷியலாக வந்துருச்சுங்க. பிப்ரவரி 2ஆம் தேதி ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்குதான் கல்கி 2898 ADயோடைய பாகம் 2. ஸோ கமல் சாரோடைய ஷூட் ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஆறுதலான செய்தி அப்படிங்கிறது தான். அடுத்து பசுபதி ரீசெண்டாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு சுதீர் ஸ்ரீனிவாசன் கூட. பார்க்காதவங்க நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அதில் பல டைமென்ஷனில் பேசியிருக்காரு. அதில் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, கமல் சார் டைலாக் அப்புறம் ஒரு பாஸ் எடுப்பார். அது வந்து டைலாக் சில நேரத்தில் மென்று முழுங்குற மாதிரி இருக்கும், ஆனால் அது பயங்கர இம்பேக்ட் வந்து கொடுக்கும். அது கமல் சார் மட்டும்தான் அந்த மாதிரி நடிகர்கள் நான் வெகு சில பேர் தான் பார்த்துருக்கேன், ரொம்ப கம்மியான நபர்கள். அதில் கமல் சார் வந்து ஒரு ஜாம்பவான் அப்படின்னு இருக்காரு.
நிறைய இடத்துல நானும் அதை நோட் பண்ணியிருக்கேன். கமல் சாருடைய நீங்கள் நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், கமல் சார் அதை பண்ணுவார் அடிக்கடி அப்படிங்கிறது. அதையும் பசுபதி நோட் பண்ணி சொல்லியிருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அடுத்து RKFI, நம்ம தலைவர் 173 படம், ஒரு டார்க் பாஸ்ட். எப்பயும் போல் ரஜினி சாரோடைய ஃபார்முலா இருக்கும்ல, நான் அந்த டைமில் எப்படி இருந்தேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி அந்த இதுதான் வந்து இந்த வாரத்தே இருக்குது போல தெரியுது. அதை வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு பாஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் வருவாங்க படத்தில் ரஜினியோடைய மாஸ் எலவேஷன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது போல். அப்புறம் ஏஆர் ரஹ்மானுடைய பர்த்டே, அதை வந்து அவர் செலிப்ரேட் பண்ணார். ஏஆர் ரஹ்மான் பொறுத்த வரைக்கும் இந்தியன் 2க்கு அவர் தான் வந்து மியூசிக் போடணும் கமல் சார் வந்து பேசிக்கிட்டே இருந்தாராம். பட் சங்கர் சார் வந்து வெரைட்டி வேணும்னு சொல்லிட்டு அவர் அனிருத்துக்கிட்ட போனார் போல். பட் அப்படின்னாலும் தக் லைஃப் கூட நம்ம ஏஆர் ரஹ்மான் சார் தான் காப்பாற்ற முடியல. அதனால் மியூசிக் டைரக்டர் மட்டும் கிடையாது, it's the script. அதனால் இந்தியன் 2 வந்து ரஹ்மான் வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்லாம் வந்து கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறது. ஏன்னா தக் லைஃப் அப்போ நல்லா இருந்திருக்கணும்ல அந்த ஒரு ஆங்கிளில் பார்த்தோம்னா. ஆனால் அது ஒன்றும் காரியம் கிடையாது, ஸ்கிரிப்ட் தான் மேட்டர்ஸ் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்க. ஓகே. ஆனால் ரஹ்மான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், ஞாபகம் இருக்கா? கமல் சார் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆளே கிடையாது, நிறைய விஷயங்கள் ஹாலிவுட்டில் பண்ணியிருக்கணும். பட் அவர் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது அவருடைய தகுதிக்கு இங்கே கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தேன், ஞாபகம் இருக்கா? அதுதான் நானும் சொல்லணும்னு நினச்சேன். You are undeserved for Tamil Nadu அப்படிங்கிறது தான். இங்கே இண்டஸ்ட்ரியில், இந்தியன் இண்டஸ்ட்ரிக்கு அவர் வந்து தகுதியற்ற ஒரு நபர். அவர் எங்கேயோ வந்து வேறு எங்கேயோ நல்ல ஒரு இண்டஸ்ட்ரிக்கு போயிருந்தால் என்ன கொண்டாடி இருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. சரி, அடுத்து ஃபங்க் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு ஃபேமஸ் இப்போ இன்ஸ்டாகிராமில். அப்படியே நான் கூட இப்போ வளர்த்துட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, வேறு லெவலில் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து விதை போட்டது ஆண்டவர் தான். இப்போ அதுவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த ரீல்ஸ்க்காக தான் நான் வளர்த்துட்டு இருக்கேன். அப்படி திரும்பிட்டு அப்படி பார்க்குறப்ப கமல் சாருடைய அந்த ஃபேஸ் பின்னாடி வர்றது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டாக எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ கண்டிப்பாக அது ரீல்ஸ் வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக இப்போ வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கனிமொழி மேமுடைய பர்த்டே, ஹாப்பி பர்த்டே கனிமொழி அவர்களே. சரியா, அவங்க வந்து சினிமாவில் கமல் சாருடைய கான்ட்ரிபியூஷன் அதெல்லாம் வந்து யாரும் மேட்ச் பண்ணல இது வரைக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசின இன்டர்வியூ உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவங்களுக்கு நம்ம சேனல் சார்பாக ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அடுத்து Nandini, Bigg Boss contestant, Kamal சாரோடைய விஜய் சேதுபதியை கம்பேர் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. கமல் சார் எல்லாத்தையும் மோட்டிவேட் பண்ணுவார், விஜய் சேதுபதி கண்டஸ்டண்ட்டாக இருக்கார், அவங்க கூட சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருக்காரு. ஒரே பாயிண்ட்ல முடிச்சிட்டாங்க. அவங்களுடைய கருத்துக்கு சொல்லி மீண்டும் சந்திப்போம்.